ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தியானிக்க எடுத்துக்கொண்டதான வேதாகம பகுதி ஆதியாகம புஸ்தகம் 15வது அதிகாரம் 5வது வசனத்தை நாம் தியானிப்போம். அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னால் கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்றார். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஒன்றுமில்லாத நிலைமையில, வெறுமை நிலைமையில தேவன் அவனை அழைத்து கொண்டு வந்து தேவன் வானத்தை அண்ணாந்து பார்க்க சொன்னார். அப்போ வானத்தை அண்ணாந்து பார்க்க சொல்லி தேவன் அந்த நட்சத்திரங்களை பார்க்கிறான். நட்சத்திரங்களை எண்ணக்கூடுமானால் முடியுமா? எண்ண முடியாது. ஆனபடியினாலே உன் சந்ததியும் இவ்வண்ணமாய் பெருகும் என்று சொன்னார். ஆபிரகாமை கர்த்தர் அழைத்து அவ்வளவாய் ஆசீர்வாதத்தை கொடுத்தார். அவன் அதை விசுவாசித்து இருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். நீதியாக எண்ணினதுனால பொறுமையாய் காத்திருந்தான். தேவன் சொல்லியும் செய்யாது இருப்பாரோ என்று சொல்லி அவன் பொறுமையாய் காத்திருந்தான். காத்திருந்ததுனால கர்த்தர் ஏற்ற வேளையில தேவன் அவனுக்கு ஒரு ஈசாக்கை தேவன் கொடுத்தார். அதுபோல தேவன் தாமே இந்த நாட்களிலும் நம் ஒவ்வொருவருக்கும் பிள்ளை பாக்கியம் இல்லாது இருக்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுக்கும் தேவன் தாமே வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டு நம்ம தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது, அது நீதியாக தேவனிடத்தில் எண்ணும்போது தேவன் அந்த பாக்கியத்தை நமக்கு தருவார். சோர்ந்து போகாதபடி நீங்கள் எப்போதும் தேவனிடத்தில் ஜெபித்து கொண்டு இருங்கள். உங்கள் விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.